சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.
Minnal 24 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்புமிக்க பல்துறை சார்ந்த கலைஞர்களை Minnal 24 இணையதளம் சார்பாக நாங்கள் சிறப்பான நேர்காணல் மூலமாக அறிமுகப்படுத்தி வருகிறோம். அந்த சிறப்பான நேர்காணல்ல இந்த வாரம் எங்களோடு இணைந்து கொள்ளக்கூடிய ஒருவர் பல்துறை கலைஞர், பாடகர், அறிவிப்பாளர், நடிகர், அதை தாண்டி பன்முக திறமை கொண்ட ஒரு வித்தியாசமான கலைஞர், அன்புக்குரிய நண்பர் கலைஞர் ரகுதாஸ் அவர்களை எங்களுடைய சிறப்பான நேர்காணல்ல இணைத்துக் கொண்டிருக்கிறோம். வணக்கம் ரகுதாஸ்.
வணக்கம் கிருஷ்ணவழி.
வணக்கம். உங்களை எங்களுடைய இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் இன்றைய நேர்காணல்ல இணைத்துக் கொண்டு பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. சிறப்பு மிக்க பலரை எங்களுடைய நேர்காணலில் இணைத்து வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சண்முகநாதன் ரகுதாஸ் அவரை பற்றிய பல சிறப்பான விடயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் பேசி கேட்டு அவரோடு தெரிந்து கொள்ளப் போகிறோம். உண்மையாகவே இந்த கலைத்துறை சார்ந்த பயணம் உங்களுடைய ஆரம்பம் எப்படி உருவானது?
உண்மையிலும் முரளி, என்ன சூழ உள்ள இந்த சூழல் வந்து கலைத்துறை சார்ந்தவர்களால் ஒரு கட்டமைக்கப்பட்ட சூழலாக திகழ்ந்தது. என்னென்னு சொன்னால், எனது அம்மா ஒரு பாடகர், அப்பா ஒரு பாடகர். அம்மாவை குறிப்பிடுவதாயின் அம்மா வந்து ஆரம்ப அம்பிகாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் அடிச்சு பிரைஸ் எடுத்தாங்க. அதே மாதிரி எங்கள் தம்பி ஒரு பாடகர், அவன் ஒரு பாடகரும் மற்றொரு நடிகர், குறுந்திரைப்படம் பெரிய திரைப்படம் நடித்த ஒரு நடிகர். அது ரெண்டாவது கடைசி தம்பி வந்து ஒரு ஓவியன், ஒரு தலை சிறந்த ஓவியன். ஒரு ஒரு நபரை ஒரு காட்சியை பார்த்தா அப்படி நேரடியாக அந்த காட்சியை வரையக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஓவியன். இப்படி என்ன சூழல் இருந்த அந்த சூழல் அந்த நிறமூர்த்த தாக்கங்கள் காரணமாகவோ அந்த சூழல் கலைத்துறை சார்ந்தவர்களின் ஒரு நிறமூர்த்த தொடர்ச்சியை பண்ணுகின்ற ஒரு சூழலில் நான் இருந்தால அந்த கலைத்துறையில் இயல்பாகவே எனக்கு ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது. அந்த வயதில் சின்ன வயதில் ஆரம்பாலத்தில் நான் இந்த மட்டக்களப்பு ஆரையம்பதி ராமகிருஷ்ண மிஷன் பாடசாலையில் கல்வி கேட்கின்ற காலங்களில் மாணவ மன்றங்கள் என்ற அந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிகளில் நான் சொல்லி ஆகணும், நிச்சயமாக சொல்லி ஆகணும். பாக்கியம் டீச்சர், மற்றது கோயிலா டீச்சர், மற்றது அனுஷா டீச்சர், விஜயா டீச்சர், இப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து அவங்க எங்களை படிப்பிச்சவங்க. அவங்க வந்து அந்த மாணவ மன்ற நிகழ்ச்சிகள்ல எங்களை கலைத்துறை சார்ந்து நிகழ்ச்சிகளை செய்யறதுக்கு ஊக்குவிப்பாங்க. அந்த டைம்ல என்ன, அப்போ மேடைக்கு போய் நீங்கள் படிங்க, பாட்டுகளை படிங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிப்பாங்க. அந்த இதுல இருந்தா முதலாவது மேடை எனக்கு அந்த மாணவ மன்றம். அதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த சக்தி தொலைக்காட்சி இலங்கையில வருது. சக்தி தொலைக்காட்சி இலங்கையில வரக்குள்ள ஜூனியர் சூப்பர் ஸ்டார் அந்த பாடல் போட்டி ஒன்று இலங்கையில ஃபர்ஸ்டாக உருவாக்குறாங்க தமிழ் மொழி மூலமா. அப்போ அந்த ஜூனியர் சூப்பர் ஸ்டார் அந்த பாடல் போட்டியில நான் இங்கே பங்கு பெற்று சென்றேன். அப்போ இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு பின்பு கொழும்புல சென்ட் ஜோசப் காலேஜ் அதில் வந்து நடந்த ஒரு ஆடிஷன் ஒன்றில் நான் பங்கு பெற்றி அதுலேயும் செலக்ட் ஆனா அங்கே செலக்ட் ஆகி நுவரெலியாவுக்கு சென்றேன். அப்போ நுவரெலியா போய் நுவரெலியாவிலையும் நான் செலக்ட் பண்ணப்பட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த சுற்றுகளில் நான் தெரிவாக முடியவில்லை. தரப்பட்ட அந்த பாடல் அவங்க அந்த நடுவர்கள் சொல்லப்பட்ட அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த பாடலை படியாதால அந்த நேரத்தில் ஆரம்ப காலங்களிலே அப்போ சில சுற்றுகளை கடக்க முடியாமல் போயிட்டு எனக்கு. அதான் அந்த ஆரம்ப பயணம், ஒரு ஊடகம் சார்ந்த ஒரு பயணம், போன்ற கலைத்துறை சார்ந்த ஒரு பயணம் பண்ணா அந்த சக்தி சூப்பர் ஸ்டார் சீசன் 1 இப்படி தொடர்ச்சியாக கலைத்துறை சார்ந்த அப்புறம் இடைப்பட்ட காலத்துக்குள்ள அந்த சக்தி சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சிக்கு அந்த பங்கு பெற்றது பிறகு இடைப்பட்ட காலங்களில் நான் அந்த கற்கை செயற்பாடு, நான் புனித மிக்கல் கல்லூரியில் கல்வி கற்றினான். அப்போ கற்கை செயற்பாடில் ஈடுபட்ட அந்த காலத்தில் ஒரு இடைப்பட்ட ஒரு கலைத்துறையில் ஈடுபட முடியாத ஒரு சூழல் ஒன்று அந்த இடைவெளி ஒன்று ஏற்படுது. அப்படி இருந்தும் புனித மிக்கல் கல்லூரியில இப்போ நான் அதாவது நான் ஆர்வமுடன் செயற்படுகின்ற கலைகளாகிய இசைத்துறை மற்றது நடிப்புத்துறை, இந்த ரெண்டு கலைகளையும் பெரிதாக வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த கவிதைத்துறையில் செயற்படுறதுக்கு எனக்கு அந்த எழுதுறை சார்ந்து செயற்படுறதுக்கு எனக்கு புனித மிக்கல் கல்லூரியில் கல்வி கற்பித்த எனக்கு அது நிச்சயமாக பேர் சொல்லணும், சுப்பிரமணியன் டீச்சர்னு சொல்லி அவ வந்து வாய்ப்புல தந்தவ.
எழுத்துத்துறை சார்ந்து
அப்போ இன்டர் கிளப்னு சொல்லப்படுற ஒரு கட்டமைப்பு அங்கே இருந்தது. அது ஊடாக சஞ்சிகைகள் வெளியிடுவாங்க. அந்த சஞ்சிகையில இந்த கவிதை உண்டு அங்கே வந்தது. இப்படி அங்கேயும் ஒரு செயற்பாடு இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அந்த இடைவெளி ஒன்று, அந்த இசைத்துறையையும் வெளிப்படுத்த முடியல, நடிப்புத்துறையையும் என்னால் வெளிப்படுத்த முடியல. இப்படி தொடர்ச்சியாக இருந்து நான் படிப்பு கற்கையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அதுக்கப்புறம் நான் ஒப்பிஸுக்கு போய் களுவாஞ்சிக்குடி டிஎஸ் ஆஃபீஸிலையும் அந்த வேலையை செஞ்சு கொண்டு அப்புறம் களுவாஞ்சிக்குடி டிஎஸ் ஆஃபீஸில் இருந்த காலகட்டங்கள்லாம் எனக்கு அந்த மீண்டும் எனக்கு அந்த இசைத்துறையிலையும் கலைத்துறைகளில் அந்த ஊடக ரீதியாக ஆவணப்படுத்தி என்ன மீண்டும் ஒரு மறுமலர்ச்சி புத்துருவாங்க செய்வதற்குரிய சூழல் ஒன்று ஏற்படுது.
துறை மீதான புத்துருவாக்கத்தை கொடுக்கும்
அப்படின்னு சொன்னா வர்ணம் தொலைக்காட்சி என்று சொல்லி போகின்ற ஒரு தொலைக்காட்சி ஒன்று வருகிறது, அங்கே வருது, புதுசாக வருகிறது. அந்த தொலைக்காட்சி வந்து ஒரு பாடல் போட்டி ஒன்று செய்கிறாங்க. அந்த பாடல் போட்டியில் இப்போ அப்போ இந்த ஸ்டாஃப் ஆக்கள் இருக்காங்க, இப்போ என்னோட வேலை செய்கிறாங்களாம் சொன்னாங்க. அப்போ நீங்கள் அப்போ பாட்டு படிக்கக்கூடிய ஒரு ஆள், சும்மா இருக்கக்கூடிய பாட்டெலாம் படிப்பேல் செய்வேல், இந்த இதில் நீங்கள் அந்த பாட்டு போட்டி நீங்கள் நிச்சயமாக பங்கு பெற்றுங்கன்ட்டு. அப்போ நான் வர்ணம் தொலைக்காட்சியில் போய் முதலாவதா நீண்டாரத்துக்கு பிறகு இந்த வண்ணம் கொண்ட வெண்ணிலவே இந்த பாட்டை அங்கே படிக்க அந்த பாட்டை படித்தோடனே வர்ணம் தொலைக்காட்சி அந்த உடனே அந்த நிகழ்ச்சியில பெறும் அரசு உத்தியோகத்துக்கான பாடல் போட்டி மாதிரி தான் வைத்தவங்க. அதில் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தந்து எனக்கு ஒரு ஒரு அழகிய குடை ஒன்றும் ஒரு ஒரு கண்ணாடி ஒன்றும் அந்த புரட்சத்தை நான் நீண்ட காலத்துக்கு பிறகு கிடைக்கிற ஒரு பிரைஸ் உண்டு. அந்த இடத்துல இருந்து எனக்கு பெரிய ஒரு ஆர்வம் ஒன்று உண்டாது. நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு இந்த நிகழ்ச்சியை, இந்த இசை நிகழ்ச்சியில பங்கு பெற்றோனும், கலைத்துறை சார்ந்து செயற்படணும், ஏன்னா நமக்குள்ள விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது, நாம தான் ஒரு மந்தகதியில இருக்கோம் என்ற ஒரு எண்ணம் ஒன்று உருவாகுது.
இருக்கிறோம்,
திருப்பி நான் மீண்டும் அந்த விஷயத்துக்குள்ள வாரேன். இப்படி வரக்கூடாதான் எனது தம்பி, எனது அன்பு சகோதரன் நுரோஷ்குமார் நடிகர், அவர் வந்து இப்போ ஐஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு வெளியிடப்பட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெளியிடப்பட்ட குறுந்திரைப்படம் நடித்தவர். அவர் வந்து இந்த திரைத்துறை, இந்த குறுந்திரைப்படம் சார்ந்த துறையில் இருக்கிற இளைஞர்களோட அவர் தொடர்பு இருந்தது.
தொடர்பில் இருக்கக்கூடிய
அப்போ அவர் சொன்னார், ஒரு உங்க அண்ணன் உங்களுக்கு ஒரு அதாவது ஆனா கலையம் அப்படின்னு சொல்லி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்குது. அப்போ அந்த ஆனா கலையத்தில் வேணு பிரியன் சொல்லி ஒரு இளம் இயக்குனர், அந்த நம்மளோட கூட்டாளி தான், நம்ம நண்பர் தான், அவர் படம் ஒன்று எடுக்காரு. அது வந்து உங்களை மட்டும் ஒரு ஆளை மட்டும் வச்சு ஒரு ஓரங்கு நாடகம் ஸ்டைலில் அந்த படம் எடுக்க போறாங்க. உன்னால் முடிஞ்ச அண்ணன் ஒரு தடவை நீ அந்த ஓடிஷன் மாதிரி போய் ஒரு தடவை பாரு, நீ ஒரு தடவை செஞ்சு வாரேன்னு சொல்லி எனக்கு ஒரு திருப்பி ஒரு இதொண்ட தூண்டி விடுறாரு தம்பி. அப்போ நான் போனேன். போய் பானா கலையை அந்த பொடியை சந்திச்சு, அப்போ அந்த பொடியை அந்த ஸ்கிரிப்டெல்லாம் காட்டி, இப்படி தான் இந்த வசனங்கள் பிரச்சனை இல்லை தம்பி, எனக்கு அது இதில் எந்த ஒரு அனுபவம் இல்லை எனக்கு, நான் நிச்சயமாக செய்கிறேன் வந்து செய்கிறேன் தம்பின்னு சொல்லி போட்டு அன்றைய பின்னரே போகிறேன். அங்கே போனால் கலை ஆனா ஸ்டூடியோ ஜெயந்திபுரம் அந்த அந்த சேச்சி அந்த விகாரை பின்னுக்கு இருக்குது அந்த ஆனா கலையத்தில். அப்போ அவங்க உடனே அதுக்குரிய செட்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த அதுக்கு ஒரு ஸ்டூடியோ உண்டு. அந்த ஸ்டூடியோவில் அப்போ சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு போகிற ஒரு ஆள், அங்கே போய் குடி வர்றீர்கள், அந்த நடுத்தர வயதில் இருக்கிற ஒரு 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 நடுத்தர வயது, அதாவது 40 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆள்ற ஒரு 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 பாத்திரம், கதாபாத்திரம் பண்ண, இது உங்களை மட்டும்தான் நாங்கள் வச்சு எடுக்க போகிறோம், நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க ரெண்டு உடனே. அப்போ நான் அப்போ தம்பி அப்போ நான் செய்கிறேன், பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறேங்க உடனே. அவங்க சொல்லி சொல்ல சொல்ல உடனே செஞ்சேன். அப்போ அதில் அதான அந்த நீண்ட காலத்துக்கு கிடைக்கிற ஒரு குறுந்திரைப்பட அங்கீகாரமாகவும் முதலாவது குறுந்திரைப்பட என்ற நடிப்பு முதலாவது வெளிப்படுத்த.
அங்கீகாரமாக அதற்கு பின்னர் இப்போது குறிப்பாக அந்த அந்த முதலாவது வெளிப்படுத்த உங்களுடைய குறுந்திரைப்படத்திலே ஆனா கலையகம் ஊடாக ஆரம்பித்தது. அதன் பின்னராக குணச்சித்திர வேடங்கள் என்று சொல்லி பல திரைப்படங்களில் நடித்திருக்கின்றீர்கள். குணச்சித்திர கௌரவ தோற்றங்களில் எல்லாம் சிறப்பான கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றீர்கள். அப்படியாக எப்படி அந்த பயணம் சாத்தியப்பட்டது?
நிச்சயமா முதலி மொழி என்னன்னு சொன்னா, அந்த இந்த படத்துல திரைப்படத்துல, அதாவது இந்த குறுந்திரைப்படம் நடிச்சதுக்கு பிறகு ஆனா கலையம் வந்துன்னு சொன்னா இதை கொண்டு சில்லி சிப்ஸ் என்று சொல்லப்படுகிற மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக கலைப்படைப்புல உருவாக்குற சில்லி சிப்ஸ் என்று சொல்லப்படுற அந்த இளைஞர்கள்ட்ட அந்த இதை காட்டிருக்காங்க. காட்டக்கூட சில்லி சிப்ஸ்ல அந்த இடத்துல மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக திரைப்படங்கள் எடுக்கின்ற கோடீஸ்வரர், இயக்குனர் கோடீஸ்வரர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலைத்துறை சார்ந்த இயக்குனர், அவர் இந்த படத்தை இந்த குறுந்திரைப்படத்தை பார்த்துருக்காரு. பார்த்து போட்டு சொல்லி ஆனா கலை அந்த இளைஞர்கள் அந்த டைரக்டர் வேணுபிரியன் கிரேஷன் பிரசாந்தை காட்டிக்காரு, இப்படி இவரை பயன்படுத்தலாம் போல, எனக்கு ஒரு கதாபாத்திரம் உண்டு, சங்காரம் என்று சொல்ற ஒரு பெரிய ஒரு திரைப்படம் உண்டு, இவரை பயன்படுத்தலாம் போல கிரேஷன் அப்படின்னு சொல்லி. அப்போ கிரேஷன் சொல்லி நீங்க பாருங்க நான் பார்த்து பிடிச்சிங்கன்ட்டு. அப்போ அவர் தான் எனக்கு பெரிய திரையில சங்காரம் முதலாவது அந்த சான்ஸ் தராரு அப்படின்னு சொன்னா, ஓகே அண்ணன், ஆனால் நீங்கள் ஃபுல்லாக இந்த திரைப்படத்துல கத்துற சீன் தான், அதாவது ஃபுல்லாக இப்போ நீங்கள் இது ஃபுல்லாக நீங்கள் அழுது கொண்டே இருக்கணும் அந்த இடத்துல, அந்த சூழலில் அழுது கொண்டே அந்த திரைப்படம் வழியாக நான் கதையை சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் அந்த திரைப்படத்தை அப்படின்னு ஒரு எனக்கு எந்த புள்ள பொம்பளை புள்ள கடத்தப்பட்டு கொலை செய்யப்படுது, நான் ஒரு தகப்பனா இருந்து கத்துறேன்.
முதல் தடவையாக அழுது கொண்டே நடிக்கணும்,
அப்ப இந்த இடத்த அழுது கொண்டு ஃபுல்லா அழுகுதான்.
அழுது கொண்டே நடிக்க வேண்டும்.
அதுல வசனம் வந்த அப்படின்னா அழுது கொண்டே திட்டுறோமா, இதான் வசனம், அழுது கொண்டே திட்டணும், அதுல செயற்பாடு முழுதும் அழுகுதான். அப்ப நான் சொன்னேன், அண்ணன் நான் நகைச்சுவை சார்ந்து ஒரு இதாக செயற்படுற ஆள் தான் அண்ணன், எனக்கு அழுக வரும் வரியா இல்லை நிச்சயமா நீங்கள் செய்வியல், நீங்கள் செய்வல் ரவாஸ், நீங்கள் நிச்சயம் வாங்க ஷூட்டிங்கன்னு கூப்பிட்டு அவர் தான் எனக்கு அந்த அந்த
அழுத்தத்தை கொடுத்து இந்த இந்த இப்படியான கதாபாத்திரங்களுக்கு வர வேண்டும் என்று சொல்லி கொடுத்தார்,
வித்தியாசமான ஒரு சூழலை எனக்கு ஏற்படுத்தாரு. அப்ப நான் பழமையாக இருந்த நகைச்சுவை பாணியில் இருந்த ஒரு மகிழ்ச்சிகரமான கலைஞனாக இருந்த என்ன ஒரு குணச்சித்திர ரீதியாக ஒரு அழுகை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞனாக திரு கோட்டீஸ்வரன் அவரை மாற்றி அமைக்காது.
உருவாக்கி கொடுத்தார்.
அவ அந்த சொன்ன நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லா கத்து ஃபுல்லா அழுக அந்த இதண்டு ஃபுல்லா அந்த சீனுக்கு அப்போ அவர் கொடுத்தா அது அந்த சீன் பார்த்து ஒரு 5 நிமிஷம் தான் வருகிறது. ஆனால் ஃபுல்லா நான் அரை மணி நேரம் கத்துனா பழைய சோகமான சம்பவங்கள், இந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட காதல் தோல்விகள் நினைத்து நான் அழுது கொண்டு இருந்தேன்.
எல்லாத்தையும் நினைத்து அழுகணும்.
அப்ப அழுது அரை மணி நேரம் அழுது. அந்த அரை மணி நேரம் அழுகையில அவர் ஒரு 10 நிமிஷம் தான் தேவைப்பட்டது. அப்ப சொன்னாரு, அந்த இடத்த சொன்னாரு, நீங்க இங்கே அழுகத்தில் என்ன, நீங்க திருப்பி ஸ்டூடியோவுக்கு வந்தும் நீங்க அழுகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அது திரைப்படம்ன்றதால நீங்க இங்கே செஞ்சது இப்போ நாங்கள் மைக்கெல்லாம் செய்யலாது, சவுண்ட் எல்லாம் வெளியில இதெல்லாம் செய்யலாது. அப்போ நீங்கள் ஸ்டூடியோவில் திருப்பி டப்பிங் செய்யணும்.
செய்யணும்.
திருப்பி ஸ்டூடியோவுக்கு போய் திருப்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட என்ன ஃபுல் அழ வச்சாரு. அப்ப அந்த அழுக உணர்வை வெளிப்படுத்தி அந்த இடத்தை கொண்டு வந்தாரு. அதை திரையில பார்க்கக்குள்ள அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு காட்சியா இருந்து. அப்ப நானே நினைக்கல எப்படி ஒரு காட்சி அறிய முடியும். அந்த காட்சியை அந்த திரைப்படத்துல டேர்னிங் பாயிண்ட் மாதிரியும், அந்த திரைப்படத்துல இறுதி கட்டத்துல, அதாவது அந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து கொலை செய்யப்படுற இடத்துல கூட அந்த காட்சியை காட்டுற அளவு அந்த காட்சி ரசிகர்களாலையும் ரசிக்கப்படுற ஒரு காட்சியா இருந்த திரையில் என்ற முதலாவது என்ன பார்த்த ஒரு அனுபவம் அது. அப்ப
நிச்சயமாக உண்மையிலே அது ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக வெளியாகியிருந்தது. அதை பொறுத்தவரையில் அந்த திரைப்படம் அவருக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தையும் கொடுத்திருந்தது. சங்காரம் திரைப்படம் ஒரு வித்தியாசமான படைப்பு. அதே வேளையில் ரகுதாஸை பொறுத்தவரையில் அவர் நடித்து என்பதை தாண்டி அவருடைய பாடல் 1,00,000 பார்வையாளர்களை கடந்த ஒரு பாடலாகவும் வெளியாகியிருந்தது. அந்த பாடலை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும்.
நிச்சயம் என்னன்னு சொன்னா, அந்த சில்லி சிப்ஸ் தயாரிப்பில் எடுக்கப்பட்ட ஒரு ஆல்பம் சாங் ஒன்று. அதாவது நான் இந்த எனக்குமே அந்த இசைத்துறையில் நீண்ட காலம் நான் இந்த இசைத்துறை போட்டிகளில் போகிறேன். எனக்கு அந்த இசைத்துறையில் அங்கீகாரம், அதாவது கடைசி சுற்று வரையும் செல்றதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கல. இசைத்துறையை நான் தொடர்ச்சியாக கொண்டு வரல. இப்படியான கருத்துக்களை சில்லி சிப்ஸ் அந்த அந்த படைப்பாளிகள்கிட்ட நான் கதைச்சு வச்சிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அண்ணன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆல்பம் சாங் ஒன்று இருக்குது, உங்களுக்கு நான் உங்களை வச்சு செய்ய போகிறோம், நீங்கள் மட்டும்தான் தனியாக செய்ய போறீர்கள் என்று சொல்லி சில்லி சிப்ஸ் தயாரிப்பாளர் விஷ்ணுஜன் அவர்கள தயாரிப்பு மற்றும் அவருடைய கவி வரிகள், அதே நேரத்தில் அதில் இசையமைப்பு வந்து சங்கர்ஜன் என்று சொல்ல போகிறேன். இப்போ நிகழ்காலத்தில் வந்து அநேகமான குறுந்திரைப்படங்கள், திரைப்படங்கள், ஆல்பம் ஷோங்களில் செயற்படுற ஒரு மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர். அவர் இசையில இந்த பாடல் எடுக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்து அங்க போனோடனே அப்ப அவர் எனக்கு பாட்டு தந்தவர். அங்கதான் முதலாவது அனுபவம் அந்த அனுபவம். அப்ப ஸ்டூடியோல எப்படி இந்த பாட்டை படிக்கிறேன். அப்ப அங்க போனோடனே எனக்கு அந்த இசையமைப்பாளர் சங்கர்ஜன் மிகவும் இலகுவான முறையில இந்த பாடலை அண்ணன் இப்படி நீங்க ஏற்கனவே எனக்கு ப்ராக்டிஸ் தந்தவர், வாட்ஸ்அப் கூடாக மற்ற இதில் தந்தவர். அங்க போன ஒரு இலகுவா இருந்தது. ஒரு மிகச்சிறப்பான பாடல் அந்த பாடல். அந்த கவிதை வரிகள், இந்த கால இளைஞர்கள் கேட்ட கவிதை வரிகள், அதே நேரத்தில் ஒரு சோக உணர்வையும் இடையில கொண்டு வருது, ஒரு மகிழ்ச்சியையும் கொண்டு வருது, ஒரு ரேப் ஸ்டைல்லையும் அந்த பாட்டு போகுது.
கொண்டு வருது.
அப்ப எல்லா உணர்வும் அதுக்குள்ள கடத்த போற ஒரு பாடலா இருந்தால ஒரு
எல்லாரும் விரும்பி ரசிக்கக்கூடியமாக அந்த பாடல் அமைந்திருந்தது. எனவே அது ஒரு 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 நல்ல அங்கீகாரத்தை ரவுதாஸ் அவர்களுக்கு கொடுத்தது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 1,00,000 பார்வையாளர்களை கடந்தது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் அதை ஷேர் பண்ணியிருந்தார்கள். பலரும் அவருடைய திறமையை பாராட்டியிருந்தார்கள். எனவே அது ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கான ஒரு நல்ல அங்கீகாரத்தை அந்த பாடல் கொடுத்தது. அதன் பின்னராக இப்படியாக தொடரக்கூடிய இந்த பயணத்திலே அதன் பின்னர் பல திரைப்படங்கள் உங்களுக்காக கரம் கொடுத்தது. அது எப்படியாக அந்த சந்தர்ப்பங்கள், குறிப்பாக இந்த கலாட்டா பேரின்ப சுற்றுலா போன்ற பல நகைச்சுவை திரைப்படங்கள், வித்தியாசமான திரைப்படங்கள் எல்லாம் கரம் கொடுத்தது. எப்படி சாத்தியமானது?
நிச்சயமா கிருஷ்ணன் என்னன்னு சொன்னா, இந்த ஆனா கலையகம் வந்து எனக்கு முதலாவது குறுந்திரைப்பட வாய்ப்பு அளித்த ஒரு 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 முக்கியமான கலைஞர்கள். ஆனா கலையகம் தான் இந்த வாழ்க்கையிலே என்ன மாற்றி விட்டது, என்ன ஒரு நடிகனாக செதுக்கி விட்டார்கள் அவங்க. அப்ப அந்த இளைஞர்கள் ஒரு மிக மிக பிரமாண்டமான பெரிய ஒரு படம் ஒன்று நான் செய்யணும் பண்ணேன். அப்ப மீன்மகள் ப்ரொடக்ஷனும் ஆனா கலையம் இணைஞ்சி ஒரு படைப்பு ஒன்று செய்யணும் பண்ற அந்த நோக்கத்தை எனக்கு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன மெயின் கரெக்டர் ஒன்று இருக்குது இதுல இங்கே வந்து செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப அவங்க சொன்ன அந்த கரெக்டர் வந்துட்டா அந்த கலாட்டா பேரின்ப சுற்றுலா திரைப்படத்துல ஒரு கதை நாயகன் என்று இப்ப சொல்றாங்க திரைப்படங்கள், இப்ப கதை நாயகன் என்று சொல்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஒரு கதாபாத்திரம் தான் அது.
ஆ ஆ
அப்ப அந்த படத்திலே இணைஞ்சு பயணிக்கிற ஒரு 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 பஸ் சாரதி அவர் வந்து என்னன்னா அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற இதுகளோட ஜோக்கா கதைச்சு பேசி ஒரு கதை இல்லாதவர்.
ஆ ஆ
இப்போ இந்த நக்கல் அடிச்சு டீச்சர் மாதிரி பார்த்து நக்கல் அடிச்சு பாட்டு படிக்கிற பிள்ளைகளோட நக்கலா பாட்டு படிக்கிற பிள்ளைகளோட பண்ணா தெரியுது.
ஆ ஆ
அப்புறம் இடையில பிள்ளைகள் கடத்த போடக்குள்ள அந்த இடத்துல வந்து வேற ஒரு தண்டை இதை ஒரு ஒரு பயிற்சியின் மாதிரி ஒன்று எடுக்கிறது.
ஆ காட்டுறேன்.
அப்புறம் அப்படி ஒரு ஒரு எல்லாம் கலந்த ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்துற ஒரு கதாபாத்திரம் ஒன்று காமிச்சு தந்தாங்க. கடும் வெற்றியான திரைப்படம் அது.
நிச்சயமாக உண்மையிலே GPS என்று சொன்னால் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு திரைப்படமாக கலாட்டா பேரின்ப சுற்றுலா இருந்தது. அதில் நடிகர் ரவுதாஸ் பேசப்படக்கூடிய அதிசிறப்பு மிக்க ஒரு நடிகராக தன்னை அடையாளப்படுத்தினார். உண்மையிலேயே இந்த பயணம் வந்து அவ்வளவு சாதாரணமான இலக்குகளை நிர்ணயித்து பயணித்த பயணமாக இருக்காது. மிக நீண்ட இடைவேளைகள், மிக நீண்ட வழிகள், மிக நீண்ட பயணங்கள் இதிலே அமைந்திருக்கும். எப்படியான இலக்குகளை நோக்கி எதிர்காலத்திலே பயணிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உங்களிடத்திலே இருக்கிறது?
நிச்சயமா முதல் என்னன்னு சொன்னா, மட்டக்களப்பு மாவட்டம் வந்து இயக்குனர் பாலு மகேந்திரா பிறந்த ஒரு மண். இந்த இடத்துல வந்து கலை திரைத்துறை சார்ந்த அந்த ஜீன் நிலமூர்த்தங்கள்லாம் நமக்கு இயல்பாக இருக்குது நம்ம மட்டக்களப்பு கலைஞர்களுக்கு. அந்த வகையில என்ன பொறுத்த நான் சொல்லுவேன் என்னன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய தனித்துவமான கலைப்படைப்புகளை உருவாக்குற பட்சத்துல நான் அதுல பூர்ணமான என்ற பங்களிப்பை பூர்ணா வழங்க வேண்டும். இந்த இடத்துல
கலையை முழுமையாக வழங்குவேன், கலை
இப்போ உலக சினிமாவில் இப்போ மட்டக்களப்பு சினிமா ஒரு தனித்துவமான நிலைக்கு வரணும். என்னன்னு சொன்னால் மட்டக்களப்பு வந்து இப்போ பார்க்க போனால் இப்போ ஈரானிய சினிமா, மற்ற கேரள சினிமா இப்படி எல்லாம் இருக்கிற மாதிரி மட்டக்களப்பு சினிமாவை கூட அந்த ஸ்டைலில் உருவாக்க முடியும்.
கேரள சினிமா,
ஏன்டா டப்பிங்கெல்லாம் வந்து நம்ம மட்டக்களப்பு தமிழ் நாம கொடுக்காங்க. இப்போ இந்திய பாணியை சினிமா மொழியை பயன்படுத்துகிற அளவுக்கு இல்லை, நம்மட வட்டார வழக்கான சொல்லுகள் இப்படி பயன்படுத்தி மற்ற இந்த ஆல்பம் சாங் என்ற விஷயம் உருவாக்கப்படுது. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தனித்துவமான பாடல்கள். அந்த விஷயத்துல கூட மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு தனித்துவமான விஷயங்கள்ல எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற பட்சத்துல பூர்ணமா இதுக்குள்ள நான் என்ற பங்களிப்பு செய்யணும். அதே நேரத்துல எதிர்காலத்துல உலக சினிமா சார்ந்த விடயங்கள்ல இப்ப தமிழக சினிமாவை இப்ப நமக்கு இருக்கிற பெரிய ஒரு, அதாவது ஒரு வர்த்தக சினிமாவும் இப்ப பொருளாதார ரீதியாக வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் என்ற ஒரு கலைஞர் அந்த சினிமா குளிர்ச்சியாக போகணும்.
தென்னிந்திய சினிமா, வர்த்தக சினிமா
அப்ப அந்த விஷயத்துல எனக்கான வாய்ப்புகளை தேடி இப்ப இந்திய கணக்கு படைப்புகளை உருவாக்கி இதுல என்ற திறமைகளை ஒரு அளவுக்கு உச்சகட்டத்தை காட்டி நான் மிகச்சிறப்பான கலைஞர் அடையாளப்படுத்த பிறகு நான் அதுக்கு பிறகு அந்த ஆவணங்களை வச்சு கொண்டு நிச்சயமாக தமிழக சினிமாவை நோக்கி எனது வாய்ப்புகளை தேடிய பயணத்தை நான் நிச்சயமாக தொடருவேன்.
போக வேண்டிய. பொதுவாகவே அனைவருக்குமே சினிமா துறை சார்ந்து ஒரு பெரிய கனவு இருக்கும். தென்னிந்திய சினிமாவிலே கால் பதிக்க வேண்டும் என்பது ரகுதாஸ் அவர்களுடைய ஒரு நீண்ட கால இலக்கு. அதற்காக பல தடைக்கற்களை தாண்டி அவர் முயற்சிக்கிறார். எதிர்காலத்தில் எப்படியான ஒரு விடயத்தில் நீங்கள் சாதிக்க வேண்டும் இந்த சினிமா துறையில், அதற்கான உங்களது இலக்கு என்ன?
நிச்சயமா முதலில் என்னன்னு சொன்னா, எதிர்காலத்துல சாதிக்கிறேன்னு சொன்ன இந்த விஷயத்துல மக்கள் மயப்படுத்தப்பட்ட கலையா இருக்கிற திரைத்துறையும், அடுத்தது மக்களால் அதிகம் ரசிக்கப்படுற பாடல் துறையும் தான், இசைத்துறையும் தான், ரெண்டும் தான் இலகுவாக மக்கள் ரசிக்கப்படுற விஷயமா இருக்குது. இது சார்ந்து இப்ப நான் நடிச்சு கொண்டிருக்கிற படங்கள், இப்ப திரைப்படங்களே தொடர்ச்சியாக எனக்கு பயிற்சிகளை பெற்று தருகிறது. அதே நேரத்தில் நான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற இப்போ சில்லி சிப்ஸ் ஊடாக செஞ்சு கொண்டிருக்கிற அந்த ஆல்பம் சாங் வெளியீடுகள் வந்து எனக்கு அதில் இசைத்துறை சார்ந்த அந்த பயிற்சிகளை தந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்திலையும் பயிற்சி, அதாவது இந்த கலைப்படைப்பை வெளிப்படுத்துறதுக்கு கூடாக எனக்கான பயிற்சிகள் கிடைச்சு கொண்டிருக்கிறது. இது மேலதிகமாக பயிற்சிகளை பெறணும் இந்த விஷயத்தில். நான் இப்போ திரைத்துறை சார்ந்த இயக்குனர் பெருமதிப்புக்குரிய ஞானதாஸ் சார், மற்றது நீண்ட காலமாக திரைப்படங்கள் எடுத்து வந்த அலோசியஸ் சார் மட்டக்களப்பு மாவட்டத்தில், இப்படியான ஆட்கள் அவங்கெல்லாம் திரைத்துறை சார்ந்து பாலுமேந்திரா அவர்களுடைய பயிற்சி, அதாவது அவர் சினிமா பட்டறையில் செதுக்கப்பட்ட பெருமதிப்பு கலைஞர்கள், இப்படியான ஆட்கள் அவங்களோட சேர்ந்து செயற்படுறதுக்குரிய வாய்ப்புகளை நானாக வாய்ப்புகளை கேட்டு உருவாகி கொண்டிருக்கேன். அந்த வகையில் அலோசியஸ் சாரோட சேர்ந்து இப்போ அண்மையில் ஒரு சாவடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம் ஒன்றை இந்த பயிற்சியை நான் இன்னும் அதிகமாக எடுக்க வேண்டும், அந்த பயிற்சி எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் நான் அந்த திரைப்படத்துக்கு போனேன். நானா வாய்ப்பு கேட்டு சேர்ட்ட போய் ஆடிஷனுக்கு போய் செஞ்சேன். அங்கே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று எனக்கு கிடைச்சி, அந்த அந்த பயிற்சிக்கான களம் ஒன்று கிடைச்சது. இப்படி தொடர்ச்சியாக நான் இப்போ இந்த படைப்போல மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்போ நான் ஒரு அரச உத்தியோகத்தராக இருக்கிறதால அதே நேரத்தில் எந்த வாழ்வாதாரத்தையும் இப்போ சினிமா இந்த துறை பெருக்கிற இந்த கலைத்துறை சார்ந்து வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலைமை.
பார்த்துக்கொள்ள
அதே நேரத்தில் நான் இந்த சினிமா துறையில வந்த எப்படின்னா ஒரு நிச்சயமா தமிழகத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு இலக்கு தான் எனக்கு.
யதார்த்தமானது.
தமிழகத்துக்கு சென்று ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு மேம்போக்கடைஞ்ச ஒரு கலைஞராக மாற வேண்டும் என்றுதான் இந்த இறுதி இலக்கு. அதுக்கான பயிற்சிகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிடைக்கிற இந்த வாய்ப்புகளுக்கூடாக இதை என்ன செதுக்கி கொண்டு வரேன், என்ன செதுக்கி அவங்க அந்த கலைத்துறை இருக்கிறவங்க செதுக்கி வராங்க.
வளங்களை கொண்டு வாய்ப்புகளை கொண்டு உருவாக்கி
அப்ப இதை செய்யணும். அதே நேரத்தில் அடுத்த கட்டமாக இந்த சினிமா கல்லூரி இப்படியான விடயங்கள், அதாவது இசைத்துறை சார்ந்த கல்லூரிகள், இப்படிதான் தமிழகத்தில் கணக்கு விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்ல கற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வம் ஒன்று எனக்கு இருக்குது. என்ற எதிர்காலத்தில் என்ன வடிவமைக்கிறதுக்காக நிச்சயமா அதில் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வம் ஒன்று எனக்கு இருக்குது. இப்போ நான் இப்போ என்னன்னா பார்ட் டைமா இப்போ சூம் கிளாஸுகள், இப்போ இந்திய இசையமைப்பாளர்கள் இப்போ அவங்க நடத்துகிற சூம் கிளாஸுகள்லையும் பங்கு பெற்றிருந்தேன். அப்போ பயிற்சிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளணும்னா இருக்கேன். அந்த இடத்துக்கு இப்போ சர்வதேச தரம் வாய்ந்த தமிழக சினிமா அந்த ஆல்பம் சாங் இந்த விடயத்துக்கு நான் வரணும்னு சொன்னால் ஒரு பெரிய பயிற்சி வேணும்.
ஒரு பயிற்சி வேண்டும்.
அந்த இலக்கை சாதிக்கிறதுக்கான பயிற்சிகளை எனக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கூட ஏற்படுத்தி கொண்டு நிச்சயமாக அந்த இலக்கை சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நிச்சயமாக அவருடைய அந்த இலக்கை நோக்கிய வெற்றிகரமான பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். இறுதியாக இப்போது புதிய படைப்புகளில் ஏதாவது தொடர்கிறீர்களா? இப்ப புதிய
நிச்சயமா சொல்லணும் நான் என்னடா, அப்ப சில்லி சிப்ஸால ஒரு அதாவது சிஜே பக் என்று சொல்ல போற புதிய தொழில்நுட்பத்துக்கூடாக ஒரு பாடல் ஒன்று உருவாக்கி கொண்டிருக்காங்க. அந்த பாடல் வந்து ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பலரால ஒரு கவரக்கூடிய ஒரு பாடலாக அந்த பாடல் நிச்சயமாக வரும். அந்த பாடல் நானும் டேவிட் என்று சொல்லப்படுகின்ற புஷ்பகாந்தன் சொல்லப்படுகின்ற இந்த சில்லி சிப்ஸில் இயக்குநராக இருக்கின்ற ஒரு கலைஞர், அவர் பாடகராக என்னோடு சேர்ந்ததில் பயணிச்சிருக்காரு, ஒளிப்பதிவாளர் டேவிட் அவர்கள்.
ஒளிப்பதிவாளர் சிறப்பாக
மிகச் சிறப்பான பாடலாக வரும். அது அனைவராலையும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக அமையும். இந்த ரவுடி பொண்ணு இந்த பாடலை விட ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக அந்த பாடல் நிச்சயம் வரும்.
பாடல்
அதுக்குரிய காணொலி ஒளிப்பதிவு வந்து மிகச்சிறப்பான முறையில், அதாவது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த செஞ்சிருக்காங்க சில்லி சிப்ஸ் கலைஞர்கள். அதோட சாவடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம் உண்டு. பெருமதிப்பு இயக்குனர் திரு அலோசியஸ் அவர்கள் அவர்களுடைய தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் மிகச்சிறந்த ஒரு படைப்பாக அது பூர்ணமாக அடைஞ்சிட்டு அது பூர்ணப்படுத்தப்பட்டது, வெகு விரைவில் அது வெளிவரும்.
ஹலோ வெளிவரும் வெளிவரும்
அந்த திரைப்படத்திலையும் ஒரு மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம் உண்டு. அந்த கதாபாத்திரத்தை நான் இதில் சொல்ல முடியாது.
நிச்சயமா வரும்போது பார்க்கலாம்.
மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம் உண்டு. ஒரு நகைச்சுவையும் ஒரு அதாவது ஒரு குறிப்பிடக்கூடிய அந்த சினிமா பாணிக்குள்ள, இப்ப சினிமா பாணியில எந்த வகையில நாடக பாணி சினிமா பாணியை வித்தியாசப்படுத்தி சினிமா பாணிக்குரிய ஒரு கதாபாத்திரம் உண்டு.
குணச்சித்திரமும் கூடிய ஒரு வித்தியாசமான
ஒரு மலையாள சினிமாவை ஒரு கதாபாத்திரம் ஒன்று தந்திருக்காரு. அந்த வரக்குள்ள உங்களுக்கு விளங்கும். நான் சொன்ன விஷயம் அந்த திரைப்படத்தை காணக்குள்ள விளங்கும்.
கண்டிப்பா.
அந்த திரைப்படம் வெளியாகி. அடுத்தது இலங்கை தங்கைக்கு ஒரு கீதம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம் உண்டு.
ம் ம்
அந்த திரைப்படம் வந்து சில்லி சிப்ஸ் எடுக்கப்பட்டது. அந்த திரைப்படம் இப்போ நாங்கள் அண்மையில எங்களோட அந்த திரைப்பட குழு, அந்த இம்ரான் அவர்கள், இம்ரான் கலை இயக்குனர் மற்றும் கதை நாயகன் இம்ரான் பாய் அவர்கள், அவருடைய இணைஞ்சு செயற்படத்தில் இப்போ நான் இந்த கதாபாத்திரத்தை சொல்ல முடியாது, முக்கியமான கதாபாத்திரம்.
இம்ரான் பாய் தலைமையில்
அந்த கதாபாத்திரம் சொன்னால் அந்த படம் பார்த்த மாதிரி அது பார்த்த மாதிரி தான் அந்த படம்.
படத்தினுடைய சுவாரஸ்யம் இருக்கா?
அப்போ அதில் ஒரு நல்ல முக்கிய கதாபாத்திரம் இருந்தவங்க. அதை இப்போ நாங்கள் அண்மையில் பார்த்தனாங்க, மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக இருந்தது. சில சில மாற்றங்கள் அந்த திரைப்படத்தை ஏற்படுத்தி ஒரு முழுமையான பெரிய ஒரு திரைப்படமாக வெகு விரைவில் திரையரங்கில் அது வெளியாகும். இப்படி திரைப்படங்கள் ஒரு இரண்டு திரைப்படங்களும் ஒரு ஆல்பம் சாங் உண்டு. அப்போ இப்படி ஒரு 3 கலைப்படைப்புகள் ஒரு பிரம்மாண்டமான படைப்புகள் வெளிவர காத்துள்ளன.
நிச்சயமாக உங்களுடைய அந்த பிரம்மாண்டமான படைப்புகளை நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். உங்களுடைய அந்த கலையின் ரசிகர்களாக நாங்களும் உங்களுடைய அந்த வெற்றிகரமான படைப்புகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். எனவே ஒரு சிறப்பான நேர்காணல் இன்றைய தினம் எங்களோடு சண்முகநாதன் ரகுதாஸ் அவர்கள் இணைந்து கொண்டிருந்தார். குறிப்பாக Minnal 24 ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கலைஞர்களை எடுத்து எங்களுடைய திறன் மிக்கவர்களை நம்மவர்களை நாங்கள் வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய இந்த சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்டு உங்களுடைய காத்திரமான கருத்துக்களை எல்லாம் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. அதுக்கு முதல்ல நாங்கள் எங்களுடைய நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி. இந்த இடத்துல நான் Minnal 24க்கும் ஒரு நன்றி தெரிவிக்கணும். என்னன்னு சொன்னால் Minnal 24 வந்து அண்மை காலத்தில் நிகழ்காலத்தில் நிறைய கலைஞர்கள், நிறைய சமூக ஆர்வலர்கள், மக்கள் தலைவர்களை பற்றி அன்று கொண்டிருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு ஊடகம். அந்த வகையில் Minnal 24 மிகச் சிறப்பான ஒரு ஆவணப்படத்தில் நிகழ்கால எமது சமூக மட்டக்களப்பு சமூக மத்தியில் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் அந்த இதன் தொடர்ச்சியாக என்னையும் ஒரு இடத்துல இந்த கூட்டத்தில் கூப்பிட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு நேர்காணலை ஏற்படுத்தி தந்த மதிப்புக்குரிய அறிவிப்பாளர் திரு கிஷ்கந்த முதலி அவர்களுக்கும் எங்களுடைய Minnal 24 ஊடக குழுமத்தினருக்கும் எனது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நிச்சயமாக அவருடைய இந்த சிறப்பான நேர்காணலில் அவரை இணைத்துக் கொண்டு பயணித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் மற்றொரு நேர்காணலில் Minnal 24 சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி நகரில் Mahesh medical pharmacy and grocery. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.